Yeah, uh just -huh. me. Miss Bell 2000, you know that? I don't know, but I like your judgement. <laughs> hey, I uh -huh. watch your color. Romani the same like. Something different. You go a kachi khodinga madile. I like this color combination. <laughs> எனக்கு உங்க கூட நெருக்கமா இருந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு என் கூட கொஞ்சம் வர முடியும் அதுல போயிடலாமா

அம்மா அப்படியே என் ராஜாத்தி கண்ணு அந்த இலிச்சவாய் பையன்ல அவன் பங்களாவை கூப்பிட்டு இருக்கிறான் அதுக்கு போறதுக்கு நான் ட்ரெஸ் எல்லாம் பண்ணணும் அம்மாக்கு நேரம் ஆச்சிருச்செல்லாம்

வீட்ல கஞ்சி இருக்கு அத சாப்பிடு பாவி பாவி நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் எல்லாம் கத்து பிரியாணி வாங்கி வச்சு அனாவசியமா தயாரா பண்ணாத அந்த காக்கா பையன்கிட்ட நீ பாரின் காரியில பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன் எல்லாம் காலி அக்கா வாச்ச வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் சொல்லி லிங்க் பண்ணி விட்டா ரொம்ப தகராறு பண்றிய துபார் நீ வாழ்நாள் முழுக்க பிரியாணி சாப்பிடணுமா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போதுமா முடிவு பண்ணிக்க

ஏ ஜெனிபா மை பாதர் மன்னாங்கட்டி ஹாய் ஆளு குடி போடமா பாப்பா என்ன இது பூகாரிய கேப்ரே ஆட்றதுக்கு வீட்டுக்குள்ள கூட்டி வண்டா ஹாய் சாரி கை வாஷ் காலையில கால் கை ஒரு வாட்டி வாஷ் பார்ட்டி சாரி டைம் இல்ல ஜஸ்ட்

அنا நல்ல நல்ல பாத்து இந்த ஃபேமிலியோட வந்து உங்க அப்பா அம்மாவு பார்த்து கல்யாணம் பேசி முடிச்சலமா அப்பா அம்மாவுக்கு கிட்ட ஓ sorry அப்பா அம்மாக்கே நம்ம ஹவுஸ் இல்ல پتہ பிடிக்காது அப்புறம் உங்களுக்கு கோவ வந்துருச்சுனா நேரா மாப்ளோட ஃாதர் ஏ ஷூட் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் மத்ததெல்லாம் நா பாத்துக்கறோம் சும்மா அம்மா சாப்பிட்டு நோ அப்பன வரச்மா ஓகே பை

போறவர்ஸ் அவளவல்ல இந்த பாடி தாங்காது அப்ப இந்த வாட்டர் குளியே இந்த வாட்டர்ல குளிச்சா ஒரு செகண்ட் தங்க மாட்டே நேரே குடியே அப்பள ஹாஸ்பிடல் ஐசியூல வெச்சற வேண்டியதான் போன் பண்ணா ஆம்புலன்ஸ் வருது ஏய் النا மாமா

சைக்கிள் கேப்ல என்ன சர்வர் ஆகிட்டியே ஐயோ என்னாச்சு கால உடைச்சிட்டீங்களே பிரெஞ்சு ஆயில் எங்க போடா கெட்டா கோ இன்சை அந்த வெண்குஷ்டகார உங்க அப்பனா தண்ணி எடுக்க அனுப்புறான்டி பாவமா இருக்குடி நம்ம ஒண்ணா போய் ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு வரலாமா என்ன பேசுறீங்க அந்த ஆள் அடிக்கடி கவர்மெண்ட் சவன் கவர்மெண்ட் சவட்டன்னு உங்களை கேவலமா பேசிட்டு இருக்கா எப்ப பார்த்தாலும் நான் மல்டி மில்லியனர் தான் ஜிங்க ஜிங்கன்னு குதிக்கிறா இப்ப நீங்க தண்ணி எடுக்க போனா இன்னும் உங்களை கேவலமா பேச மாட்டா

இதான் நீ பாரில் இருந்த லட்சணமா தண்ணியை திருடுற மூஞ்சியா பாரு மூஞ்சிய வாந்துட்டாங்க அம்மா என்ன மாமா தண்ணி நீ என் வீட்டுல பிச்சை எடுத்து வளரவ நீ எனக்கு பிச்சை கொடுக்குறியா போட போட தண்ணி இல்லாம போனா ரன வராம வராம்பாரு உங்க அப்பா காவடி மாதிரி பல்லு கூட வளக்காம கிளம்பிட்டா பவுடர் பண்ணா ஏய் மாமா மாப்ளே மாப்ளே

ஐயோ நேரம் போறதே தெரியாதே அன்பே நீ எங்க இருக்க ஏ செல்ல ஏ குஞ்சு ஹ இன்ன ஜெனிபர் மாதிரி இருக்கு அடியே சரோஜா ஆ ஜெனிபரேடா பை பை இழுத்துட்டு நீங்க குச்சக்கார் மாதிரி கண்டாவியா இருக்கா அம்மா வாரி வாரி சாபடுங்க குஞ்சு செல்ல அம்மா பன்னியா குஞ்சா சுத்தி பன்னியா தெரியுது பிச்சைக்காரி மாதிரி மட்டும் வந்தா கெட்டு போய் வேற யாவுல இருக்கு ஐயோ ஏ செல்ல ஏ தங்க ஏ ராஜா உங்க குடிக்குது அடி தங்கம் மனம் வேண்டும் இறைவனிடம் கேற்பேன் நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று பரவாயில்லையே